இதா மித்து வஃபரகத்தும் மின் ஜிஹாசி ஃபஹ்மிலூனி ஹத்தா தகிஃபு பிபாபில் பைத்தில்லதி ஃபீஹி கபருன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகிஃபு பில் பாபி. என்னவென்று சொன்னால், நான் ஒருவேளை மரணித்தால், நான் ஒருவேளை வஃபாத்தானால் என்னுடைய உடம்பை தயார் செய்து, அதாவது என்னுடைய உடம்பை சுத்தம் செய்து, என்னை குளிப்பாட்டி, என்னை கபனிட்டு, என்னுடைய ஜனாசாவை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தொழுவிக்க வேண்டும், தொழுகை நடாத்த வேண்டும் என்று பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். என்னுடைய ஜனாசாவை தொழுகை நடாத்தி அதன் பின் என்னுடைய ஜனாசாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த வீட்டுக்கு சுமந்து செல்லுங்கள். அதாவது கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலா இந்த உலகில் மிகவும் ஒளிமயமாக்கப்பட்டிருக்கின்ற அந்த ரவுலாவுடைய வாசலில் கொண்டு போய் என்னுடைய உடம்பை சுமந்து கொண்டு போய் வையுங்கள். அங்கே வைத்து வகூலு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் செல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், ஹாதா அபூபக்கர் யஸ்தாதினு. நாயகமே யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வந்திருக்கின்றார்கள், உங்களுக்கு அருகாமையில் அடங்கப்பெறுவதற்கு உங்களிடத்தில் அனுமதி கேட்கின்றார்கள் நாயகமே என்பதாக கேளுங்கள். ஃபஇன் உதின லக்கும் வஃபுதிஹல் பாபு வகானல் பாபு முகுலகா. கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த வாசலில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் அனுமதி கேளுங்கள் என்னை அடங்கப்பெறுவதற்கு. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த ரவுலாவுடைய அந்த கதவு பூட்டப்பட்ட வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. அது அந்த கதவு பூட்டி அதற்கு பூட்டு போட்ட வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு அந்த கதவினுடைய பூட்டு திறக்கப்பட்டு, கதவு திறக்கப்பட்டு அனுமதி கிடைக்குமேயானால் ஃபஅத்ஹிலூனி ஃபஅத்ஃபினூனி, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த ரவுலாவுடைய அந்த ரவுலாவுக்குள் என்னை நுழைத்து அவர்களுக்கு அருகாமையில் என்னை அடக்கம் செய்யுங்கள் என்பதாக சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சஹாபா பெருமக்களிடத்தில் சொல்லுகின்றார்கள். வஇல்லம் யூதன் லக்கும் ஃபஅஹ்ரிஜூனி இலல் பக்கீஇ ஃபத்ஃபினூனி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவில் இருந்து எந்தவித அனுமதியும் கிடைக்காமல், கதவு திறக்கப்படாமல் இருந்தால், அந்த பூட்டு திறக்கப்படாமல், அந்த கதவு திறக்கப்படாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுமதி தரவில்லை என்று சொன்னால், என்னுடைய உடலை அங்கிருந்து, அதாவது கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த மக்பரா ஷரீஃபில் இருந்து ஜன்னத்துல் பக்கீக்கு கொண்டு வந்து அங்கே அடக்கம் செய்யுங்கள் என்பதாக சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து கூறுகின்றார்கள். ஃபஃபஅலு, அவ்வாறு சஹாபா பெருமக்கள் செய்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மரணிக்குகின்றார்கள். மரணித்ததின் பின் அவர்களை சுத்தம் செய்து குளிப்பாட்டி கவனித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இன்னொரு தோழரான உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அவர்களுடைய ஜனாசாவுக்கு தொழுகை நடாத்தியதின் பின் சஹாபா தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவுடைய அந்த வாசலில் கொண்டு வந்து வைத்து அவ்வாறு ஃபலம்மா வக்கஃபு பில் பாபி வகாலு ஹாதா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவுக்கு முன் நின்று சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் எவ்வாறு சொல்லிக் கொடுத்தார்களோ அவ்வாறு சொன்ன பொழுது சக்கத்தல் குஃபுலு. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்தில் நாம் மிகவும் முக்கியமாக சிந்திக்க வேண்டும். சக்கத்தல் குஃபுலு, அந்த பூட்டப்பட்டிருக்கின்ற அந்த கதவிலே பூட்டப்பட்டிருக்கின்ற அந்த பூட்டு சுயமாகவே தானாகவே கழண்டு விழுகின்றது. அன்பார்ந்தவர்களே, சுபஹானல்லாஹ். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய நேசரை